ஜெனிமா,
அண்ணா.
வெளியே கிளம்பிட்டியம்மா?
ஆமாண்ணா, சர்ச்சுக்கு போறேன். ஏன்னா?
இல்லை, எப்போ வெளியே போனாலும் என்கிட்டயோ இல்லை அண்ணி உள்ள வேலையாக இருந்தால் அவகிட்ட கூப்பிட்டு சொல்லிட்டு போவ. இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கோம். நீ எதுவுமே சொல்லாமல் போறியே, அதான்.
ஐயோ சாரிண்ணா, ஏதோ ஞாபகத்துல.
ஏன் ஜெனி, வீட்டுக்குள்ள மழை பெய்யுதா இல்ல வெயில் அடிக்குதா? ரூம்ல இருந்து வெளியே வரும்போதே கொடைய விரிச்சு புடிச்சிட்டு வரியே, அதான் கேட்டேன்.
சாரிண்ணா, வரேண்ணா.
ம்
வரேன். நீ.
என்னங்க யோசிக்கிறீங்க?
இல்லை, நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் அவளுக்குள்ள இவ்வளோ பெரிய மாற்றம் வந்திருக்குன்னு எனக்கு தெரியுது. அதான் என்ன பண்ணலான்னு யோசிக்கிறேன்.
இதுல யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. அவ மனசுக்குள்ள யாரோ ஒரு ஆண் நுழைஞ்சிருக்கான். அது யாருன்னு பார்த்து நல்லவனா இருந்தா பேசி முடிவு பண்ணிடலாம்.
அது சரியா வரும்னு நினைக்கிறியா?
நிச்சயமாங்க. அவளுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நடந்த அசம்பாவித்தை நினைச்சுக்கிட்டோம், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திட்டோம் வாழ முடியும் சொல்லுங்க? அப்படி என்ன வாழணும்னு அவசியம் இருக்கு? சரியான வாழ்க்கைய தப்பான பாதைக்கு கொண்டு போனாதாங்க தப்பு. தப்பான வாழ்க்கைய சரியான பாதைக்கு மாத்தி கொண்டு போறதுல தப்பே இல்லைங்க. இன்னும் அவ தனி மரமாவே வாழணும்னு நினைக்கிறீங்களா? வாரிசில்லாத வாழ்க்கை நம்மளோடவே முடியட்டும். அவ வாழ்க்கையாவது ஒரு தோப்பாகட்டும்னு நான் நினைக்கிறேங்க. அதை செஞ்சு கொடுக்கறது நம்மளோட கடமை.
நிஜமாய் நீ என்னை தீண்டினால் பனியாய் பனியாய் உரைகிறேன்.
ஒளியாய் நீ என்னை தீண்டினால் நுரையாய் உன்னுள் கரைகிறேன்.
அம்மா, எனக்கு ஒரு காஃபி வேணும்.
வந்தாலே
அதிசயமா.
ஏப்பா யம தர்மராசா, பொட்டியை கொண்டாந்து கொடுத்துறப்பா.
பொட்டியா? என்ன பொட்டி?
தீ பொட்டி. இலே தீவெட்டி தலையா, நீ எங்க இருக்கேன்னு சொல்றா, நானே வந்து வாங்கிக்கிறேன்.
நான் கும்பகோணத்துல இருக்கேன், நீ எங்கடா இருக்க?
நானும் கும்பகோணம் மசாலா கேஃப்ல தான்டா இருக்கேன். நீ தைரியமானவனா இருந்தா நீ மசாலா கேஃப்க்கு வாடா.
டேய், மசாலா காஃபி வண்டி விடுறா.
உன்கிட்ட எப்போ காஃபி கேட்டேன்? நீ பாட்டுக்கு டிவி பாத்துட்டு இருக்க.
என்ன சுபா, இப்பதான் வந்தியா?
அப்போ நான் வந்தது உன்கிட்ட காஃபி கேட்டது எதுவுமே தெரியாதா?
காஃபி கேட்டியா? என்னடி உளர்ற? ஏண்டி, நான் இங்க தானே உட்கார்ந்துட்டு இருக்கேன், நீ சொல்லியிருந்தா எனக்கு கேட்டிருக்காது.
நான் உளறேனா? நல்லா இருக்கு நீ வீட்டை பாத்துக்கிற லட்சணம். நான் சொன்னது கூட தெரியாம ஆனு உக்காந்து டிவி பாத்துட்டு இருக்க. உன்ன சொல்லி ஒன்னும் குத்தம் இல்ல, என்ன சொல்லணும். ஆமா, அம்மு என்ன பண்றா?
அம்மு உள்ளதான் படுத்திருப்பா.
படுத்திருப்பாளா? அப்போ உள்ள இருக்காளா இல்லையான்னு கூட உனக்கு தெரியாதா?
ஸ்கூல்ல இருந்து வந்ததும் சாப்பிட்டுட்டு உள்ள போய் படுத்துப்பாளே, டெய்லி இதைத்தானே செய்யறா.
அது டெய்லி நடக்கிறது சரி, அவ இப்ப தூங்கிட்டு இருக்கிறத நீ பாத்தியா?
இல்ல.
இல்லையா? என்னம்மா சொல்ற? அவ உள்ள இல்லம்மா.
வெளிய எங்கேயாவது விளையாட போயிருப்பா.
ஏமா, நம்ம இந்த வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. அவ வெளியே எங்கேயும் போறது கிடையாது. அப்புறம் வெளியே போயிருப்பான்னு சொல்ற? வாமா போய் தேடி பாப்போம். பெரிய இம்ச.
எங்க போயிருப்பா
தெரியலையேம்மா. அம்மா, நான் இந்த பக்கம் போய் தேடுறேன், நீ அந்த பக்கம் போய் தேடுமா.
சரி.
அம்மா, அவளை பாத்தியாமா?
இல்லடி, ஒருவேளை மாப்பிள்ளை கூட்டிட்டு போயிருப்பாரோ?
அவர் வீட்டுக்கு வந்தாரா?
வீட்டுக்கு வரலடி. ஒருவேளை ஸ்கூல்ல இருந்து அப்படியே கூட்டிட்டு போயிருக்கலாம்ல.
அம்மா, அம்மா வீட்டுக்கு வந்ததை பாத்தியா இல்லையா நீ?
இல்ல, அம்மு வீட்டுக்கு வரலடி.
நிஜமாவே இவ வரலையாமா?
இல்ல, வரல. நீ மாப்பிள்ளைக்கு வேணும்னா போன் பண்ணி கேள.
ஐயோ அம்மா, போன் not ரீச்சபிள்மா.
ஐயோ, எங்க போனானே தெரியலையே.
ஐயோ, எங்க போனான்னு தெரியலையேம்மா.
ஒருவேளை நம்ம இப்படி தேடுறதுக்குள்ள வீட்டுக்கு வந்தாலும் வந்துருப்பாடி. போய் பார்க்கலாம் வா. வா.
சரி வாமா.
அம்மோ,
அம்மு,
அம்மோ,
அம்மு, அம்மு, அம்மா, அம்மா அங்க.
அம்மோ,
அம்மா, அம்மா வீட்டுக்கு வந்திருக்கா.
ஆமாடி.
என்ன ஆமாடி நோமாடின்னுட்டு அவ வீட்டுக்கு வந்தது கூட தெரியாம உட்காந்துட்டு இருந்திருக்க. ஐயோ, என் புள்ள எங்க போச்சுன்னு தெரியலையே.
ஐயோ, எங்கேயும் போயிருக்க மாட்டாடி அவ. பக்கத்துல எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸ பார்க்க போயிருப்பா.
அம்மா சும்மா கடுப்பேத்திட்டு இருக்காதம்மா. புள்ள வீட்டுக்கு வந்தது கூட தெரியாம இருந்திருக்க. நீ காரணம் மட்டும் நல்லா தினுசு தினுசா சொல்லு எல்லாத்துக்கும். போய் எங்கேயாச்சும் தேடு, நானும் போய் தேடுறேன். வழிவிடு.
இந்த வீட்ல என்னை யார் மதிக்கிறாங்க? எங்க போறோம் வரோம்னு சொல்றதே கிடையாது. இப்போ நான் மட்டும்தான் தப்பு பண்ண மாதிரி திட்டுறா. ச்சே!
வாங்க சார்.
வணக்கம்.
வணக்கம்.
என் பேர் தேவ்.
ஓகே.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பத்திரிகை ரெடி ஆயிடுச்சுன்னு ஃபோன் வந்துச்சு, அதான் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
ஆமாம் சார், ரெடி ஆயிடுச்சு. பண்டல் கட்டிட்டு இருக்காங்க.
ஓகே
தம்பி.
அண்ணா,
அந்த 3000 பத்திரிக்கை பண்டல் ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சுண்ணா.
சார் கூட போய் பத்திரிக்கையை காரில் வச்சுட்டு வந்துரு.
ம், வாங்க sir.
Okay Okay, welcome.
okay sir. Thank you. Bye.
ம்.
ஹாய் தேவ், எப்படி இருக்கீங்க?
ஏய், நல்லா இருக்கேன். 1 minute.
ஆ,
இதை வண்டியில் வச்சிருப்பா. ஓகே.
ஓகேங்க சார்.
அப்புறம் நீங்கள் எப்படி இருக்கீங்க?
என் சந்தோஷத்தை தான் நீங்கள் தட்டி பறிச்சிட்டீங்க.
என்ன சார் சொல்றீங்க? நாங்கள் என்ன உங்க சந்தோஷத்தை தட்டி பறிச்சோம்?
குஜராத்தில் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனு தமிழ் பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி தான் குடும்பத்தோடு இங்கே வந்திருக்கிறதா கேள்விப்பட்டேன். எப்படியாவது அவரை வளைச்சு போட்டு என் அத்தை பொண்ணுக்கு பேசி முடிக்கலான்னு இருந்தேன். சரி விசாரிக்கலான்னு விசாரிச்சு பார்த்தேன். ரொம்ப நல்ல இடம், தாராளமாக கொடுக்கலான்னு சொன்னாங்க. சரி நம்மளா போகாம யார் மூலியமாவது போய் கான்டாக்ட் பண்ணலான்னு நினச்சேன். அப்புறம் நம்ம யூனியன் செக்ரட்டரியை பார்த்து பேசினேன். அவர் தான் சொன்னார் உங்கள் அத்தை பொண்ணை பேசி முடிச்சிட்டிங்கன்னு. அதான் என் சந்தோஷத்தை தட்டி பறிச்சிட்டிங்கன்னு சொன்னேன்.
ஐயோ சார், சத்தியமா நீங்க இப்படி ஒரு ஐடியால இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா நானே விலகியிருப்பேன்.
தேவ், நான் விளையாட்டுக்கு சொன்னேன், இதை போய் சீரியஸாக எடுத்துக்கிட்டீங்க. இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வச்சான் தேவன் அன்று. அது போல இந்த சாய்க்கு உங்கள் அத்தை பொண்ணுன்னு எழுதி வச்சிருக்கு. நம்ம என்ன செய்ய முடியும்?
ஆம், இதுல உங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே?
இதில் வருத்தப்பட என்ன இருக்கு தேவ்? உங்கள் அத்தை பொண்ணாக இருந்தான்னா எங்கள் அத்தை பொண்ணாக இருந்தா ரெண்டும் ஒன்று தான். ஆ தேவ், உங்கள் அத்தை பொண்ணுக்கு என்னோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க.
இந்த வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
இது கடவுள் போட்டு முடிச்சு சந்தோஷமாக கல்யாணத்தை நடத்துங்க.
Sure, thank you.
வரேன் தேவ், வரேன் மேடம்.
வாங்க.
என்ன தேவ், நம்ம பாக்குற எல்லாருமே இந்த மாப்பிள்ளைய பத்தி இவ்ளோ பெருமையா பேசுறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கும் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. அதே நேரத்துல நம்ம பத்மினியும் அங்க போய் அந்த குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கணும்.
அதெல்லாம் பயப்படாதீங்க, அதெல்லாம் நம்ம பத்மினி பக்குவமா நடந்துப்பா. சரி கிளம்பலாமா?
போலாமா?
ம்.
என்ன கிட்டு சார், ஒரு 2 நிமிஷம் பேசிட்டு வாங்க என்னை பத்தினா 20 நிமிஷம் பேசிட்டு வரீங்களே.
சார், கதை சுருக்கம்னா 2 நிமிஷத்தில் முடிக்கலாம் சார். நான் உங்களுக்காக கதை, திரைக்கதை, வசனத்தோட சொன்னா ஒரு 20 நிமிஷம் ஆகத்தானே சார் செய்யும்.
ஓகே.
அந்த லண்டனுக்கு கரிசல் மண் எக்ஸ்போர்ட் கான்ட்ராக்ட் கேட்டிருந்தேன்.
நீங்க கவலைப்படாதீங்க, சாய் சொன்னா சொன்னதுதான்.
ரொம்ப சந்தோஷம் சார். சாய் சார், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டா நல்லா இல்லை சார். அந்த பாட்டில் எடுங்க சார்.
ஏசுவே, நான் நினைக்கிறது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல. இனி என் வாழ்க்கையில நீ மட்டும்தானே நினைச்சேன். இந்த நாள் வரைக்கும் நான் அப்படிதான் இருந்துட்டு வந்தேன். ஆனா அதையும் மீறி என் மனசு இப்போ ஒருத்தரை தேடி போகுது. நானும் என்னை எவ்வளவோ கட்டுப்படுத்தணும்னு முயற்சி பண்ணேன். ஆனா முடியாம தோத்து போயிட்டேன். இப்படி ஒரு எண்ணம் எனக்கு தானா தோணுச்சா இல்ல நீங்க தோண வச்சீங்களான்னு எனக்கு தெரியல. எல்லாம் உங்க செயல்தான்னு நான் நினைக்கிறேன். என் ஆசை சரிதானா, அதை நீங்க தான் நிறைவேற்றணும்னு நான் மன்றாடி கேட்டுக்கிறேன் ஆண்டவரே.
எங்கடி போயிட்ட என்ன விட்டுட்டு? டென்ஷனா இருக்கு எனக்கு.
சார் சார், இவ்ளோ உயரத்துல ஒரு குழந்தை இந்த பக்கம் போனதுங்களா?
இல்ல பார்க்கலாமா?
பாக்கலீங்களா?
ஆஹா.
அம்மா, ஒரு சின்ன குழந்தை இந்த பக்கம் போனது பாத்தீங்களா?
என்னம்மா? பாக்கலையம்மா.
இல்லையா? சரிம்மா.
அண்ணே, குழந்தை எதுவும் பாத்தீங்களா?
சொல்லுமா. பார்க்கலையம்மா.
ஐயோ
ஐயோ, இப்படி என்ன போய் தேட சொல்றாளே, என்ன தெரு தெருவா அலைய விட்டுட்டாளே. ச்சே, இந்த அம்மு எங்க போய் தொலைஞ்சானே தெரியலையே. இப்ப நான் எங்கேன்னு தேடுவேன் அவள.
அண்ணே, எங்க பெண் குழந்தை எதுவும் பாத்தீங்களா?
என்னம்மா? அது உன் குழந்தையாம்மா? அங்க அழுதுட்டு நிக்குது, நீ போய் பாருமா.
எங்க அங்கயா?
ஆமாம்மா, போய் பாருமா.
அம்மு, எங்க குழந்தைய கூட்டிட்டு போறீங்களா? எங்க கூட்டிட்டு போறீங்கன்னு சொல்ல மாட்டீங்களா? அம்மு, உன் அப்பா கூட போறேன்னா சொல்லிட்டு போக முடியாது உன்னால?
ஏய், இப்போ எதுக்கு தேவையில்லாம எங்கள் ரெண்டு பேரையும் திட்டிட்டு இருக்க? சொல்லிட்டு கூட்டிட்டு போகணுன்ற அறிவு எங்களுக்கு இருக்கு. அதனால தான் உங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டு கூட்டிட்டு போனேன்.
ஏன் மாப்ள, குழந்தைய கூட்டிட்டு போனா எங்க கிட்ட யார்கிட்டயோ சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. என்னடி ஏன் சொல்லாம போனாங்கன்னு கேளு. அதை விட்டுட்டு என்ன பாத்துட்டே நிக்கிற?
ஏமா, அவங்க தான் சொல்லிட்டு போனதா சொல்றாங்களே, நீ எங்க போனான்னு தெரியலன்னு.
அப்போ நான் சொன்னதை காதில் விழாத அளவுக்கு டிவி சீரியல்ல மூழ்கிட்டீங்க இல்லை? நீ இதில் எங்களை குறை சொல்ல வந்துட்ட இல்லை?
எங்க தான் போனீங்க? இது என்ன கையில?
ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனில் கலந்துக்க போகிறேன்னு சொல்லியிருந்தால, அதுக்கான ட்ரெஸ்ஸை வாடகைக்கு வாங்க போனோம்.
காம்படிஷன் தேர்ஸ்டே தானே, அதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம்? நான் தான் வாங்கி தரேன்னு சொன்னேன்ல.
அம்மா, நாளைக்கு தான் தேர்ஸ்டே.
ஓ, நாளைக்கு தான் தேர்ஸ்டேவா? நான் மறந்தே போயிட்டேன்.
உனக்கு எதுதான் மறக்கல? வீட்டில் புருஷன் இருக்கான்றதே மறந்துட்ட, குழந்தை இருக்கிறதும் மறந்து போச்சு, மொத்தத்தில் உனக்கு ஒரு குடும்பம் இருக்கிறதே மறந்து போச்சு. ஆமா, இன்னைக்கு என்ன அதிசயமா 6 மணிக்கே வந்துட்ட?
பாட்டி, மணி 6 ஆச்சு. இந்நேரம் சீரியல் போட்டிருப்பாங்க, பார்க்கலையா?
ஆமா. சுபா, நான் வீட்டுக்கு போறேன், நீ மாப்பிள்ளையோட வந்துரு.
அம்மா,
என்னடி, அதான் குழந்தையும் மாப்பிள்ளையும் வந்துட்டாங்கல்ல, இன்னும் என்ன டென்ஷன் ஆக்கிட்டு? நான் வரேன்.
பார்த்துக்கோ, இதுதான் உங்க அம்மா. அவங்க உலகமே சீரியல் தான். நீ என்னடானா உனக்கு ஒரு வேலை கிடைச்சதும் அதுதான் உலகம்னு இருக்க, புள்ளைய கவனிக்கிறதே இல்லை.
அப்பா, நீங்க எவ்வளவு பேசினாலும் அம்மாக்கு என்னை விட அவங்க ஆபீஸ் தான் முக்கியம். ஏன் எனர்ஜி வேஸ்ட் பண்றீங்க?
ஆ.
அம்மா ஒன்னும் என்ன பாத்துக்க வேண்டாம், நீங்க தான் நல்லா பாத்துக்கிறீங்களே, எனக்கு அதுவே போதும். வாங்கப்பா, வீட்டுக்கு போலாம்.
ம்.
ஹாய் பத்மினி. பத்மினி, ஹே பத்மினி, என்னங்க ஏன் அப்படி என்னை இன்சல்ட் பண்ணுறீங்க பத்மினி? உங்களை பார்த்தோன்னே எவ்வளோ ஆசையாக பேசணும்னு உங்கள்கிட்ட வந்தேன், நீங்கள் மூஞ்சில் அடித்த மாதிரி போகிறீங்களே. நான் என்ன மூணாவது மனுஷனா? நான் உங்களை கட்டிக்க போகிற மாப்பிள்ளை தானே?
இந்த ஏரியால இருக்கிற எல்லாருக்கும் எங்க பாட்டியை நல்லா தெரியும். ஆனா உங்களை யாருக்கும் தெரியாது. கல்யாணம் பேசி முடிவு பண்ணிருக்கு. ஆனா இந்த பொண்ணு யாரோ ஒருத்தர்கிட்ட நின்று சிரிச்சு பேசிட்டு இருக்கான்னு தானே சொல்லுவாங்க.
ஓ அப்படியா, அதான் காரணமா?
அதான், வேற ஒன்றும் இல்லை.
நான் கூட என்னை பிடிக்கலையோன்னு நினச்சிட்டேன். வேணா ஒன்று செய்யட்டுமா? இங்கே இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு நான் தான் பத்மினியை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லட்டுமா?
அதுக்கப்புறம் யாரும் தப்பாக பேச மாட்டாங்க. இரு கூப்பிடுறேன். இங்கே இருக்கிற மகாஜனங்களே எல்லாரும் ஒரு நிமிஷம் இங்கே வாங்க.
ஹலோ ஹலோ, என்ன பண்றீங்க? யாராவது பார்த்தா தப்பா நினைச்சுப்பாங்க, வேண்டாம்.
சொன்னாதாங்க இவங்க யாரும் உங்களை தப்பாக பேச மாட்டாங்க. நீங்களும் என்கிட்ட பயம் இல்லாமல் பேசுவீங்க.
அதுக்காக ஊரை குட்டிய சொல்லுவாங்க.
வேணா சொல்லுங்க, மௌனராகம் கார்த்திக் மாதிரி மைக் போட்டு ஊரெல்லாம் சொல்லட்டுமா?
நீங்க செய்யக்கூடிய ஆளு தான், நான் கிளம்புறேன்.
ஹலோ, பாத்தீங்களா, திரும்பவும் என்னை இன்சல்ட் பண்றீங்க. வேணா ஒன்று செய்யலாம், என் கூட கார்ல வாங்க, ஹோட்டல் போவோம், காஃபி சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம்.
என்னது, உங்களோட கார்ல வர்றதா? அதுவும் ஹோட்டலுக்கு போய் காஃபி வேற சாப்பிடணுமா? என்ன விளையாடுறீங்களா? நான் வீட்டுக்கு போகணும்.
நில்லு பத்மினி, நில்லுங்க நில்லுங்க. உங்க பாட்டிக்கு ஃபோன் பண்ணி உங்க பேத்திய என் வருங்கால பொண்டாட்டிய நான் காஃபி சாப்பிட ஹோட்டல் கூட்டு போறேன்னு பர்மிஷன் கேட்கட்டுமா?
அப்படி எங்க பாட்டி பெர்மிஷன் கொடுத்தாங்கன்னா அவங்களே ஹோட்டல் கூட்டிட்டு போய் காஃபி சாப்பிடுங்க, நான் வீட்டுக்கு போறேன்.
என்னம்மா நில்லுமா ஒரு நிமிஷம்.
நான் தான் வரலன்னு சொல்றேன்ல.
பத்மினி, உங்கள்கிட்ட தான் சொல்றேன், நில்லுங்கன்னு சொல்றேன்ல.
இங்க பாருங்க, நான் வீட்டுக்கு போகணும்.
டேய், யாரா நீ? எதுக்குடா அந்த பொண்ணுகிட்ட வழிமறைச்சு கலாட்டா பண்ணிட்டு இருக்க?
சார் சார், இவர் தான் எனக்கு பேசி முடிச்சிருக்கிற மாப்பிள்ள.
Oh sorry sir, sorry. I am Pandian.
Hi, I am Sai Prakash,
என்ன பண்ணுறீங்க?
business man from Gujarat.
ஓ, குஜராத்தா?
ஆமாம் சார்.
சரி, தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் வெளியில் வந்து பார்த்தப்போ ஏதோ பத்மினியை வழிமறிச்சு தகராறு பண்ணுற மாதிரி இருந்தது. அதனால தான் அப்படி நடந்துக்கிட்டேன். என்ன பத்மினி, கல்யாணம்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. தமிழ்நாட்டில் உங்களுக்கு மாப்பிள்ளையே கிடைக்கலையா? குஜராத் மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கீங்க.
பாட்டி மாமா அக்கெல்லாம் பார்த்த மாப்பிள்ள.
அப்போ கல்யாணம் ஆயிடுச்சுன்னா குஜராத் போயிடுவீங்கல்ல?
ஆ சொல்லுங்கள் சார். அங்கே தான் சார் வந்துகிட்டு இருக்கேன். ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அங்கே இருப்பேன் sir. Okay sir. Sorry sir, ஒரு முக்கியமான வேலை, நான் அப்புறம் பார்க்குறேன் பத்மினி.
சரி, Okay sir, Bye.
வரேன் sir. Okay sir, thank you.
ம். பத்மினி எங்கே போயிட்டுருக்கீங்க?
வீட்டுக்கு தான் சார்.
வாங்க, ட்ராப் பண்ணுறேன்.
ம்.
உட்காருங்க.
ம்.